Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது நட்டி நடராஜன் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் சீசா மூவி. இந்த படத்தை குணா சுப்பிரமணியம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நட்டி நடராஜன், நிசாந்த், நிழல்கள் ரவி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சரண்குமார் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி மூணாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து கலன் மூவி. இந்த படத்தை வீரமுருகன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தீபா சங்கர், அப்புக்குட்டி, சம்பத்ராம் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜெர்சன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி மூணாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து எக்ஸ்ட்ரீம் மூவி. இந்த படத்தை ராஜவேல் கிருஷ்ணா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ரச்சிதா, அபிநக்ஷத்ரா, ராஜ்குமார் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ராஜ் பிரதாப் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி மூணாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து பயாஸ்கோப் மூவி. இந்த படத்தை ராஜ்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ராஜ்குமார், சத்யராஜ், சேரன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு தாஜ்நூர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி மூணாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து லாரா மூவி. இந்த படத்தை மணிமூர்த்தி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அசோக் குமார், கார்த்திகேசன், அனுஸ்ரேயா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ரகு சரவன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி மூணாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. அடுத்து விவேக் பிரசன்னா நடிப்பில் ரிலீஸ் ஆகும் ரிங் ரிங் மூவி. இந்த படத்தை சக்திவேல் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விவேக் பிரசன்னா, சக்தி அகர்வால், பிரவீன் ராஜ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு வசந்த் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி மூணாம் தேதி ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து கிராவன் த ஹண்டர் என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் ஜனவரி ஒன்னாம் தேதி தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற லாங்குவேஜ்ல தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் பிக்சன் கலந்த ஆக்ஷன் அட்வென்ச்சர் மூவி. நாம பார்த்த அந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.